நம்ம காலையில் எழுந்த உடனே நல்ல ஒரு நலவாழ்வோடு இருக்கிறோமா அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் என்னென்னா, தூங்கி எழுந்த உடனே நல்லா உற்சாகமாக இருக்கிறது. நம்ம தூங்கி எழுந்த உடனே ஒரு ஒரு மாதிரி ஒரு களைப்பாக இருக்குது, ஒரு டல்லாக இருக்குது, ஒரு உற்சாகமே இல்லை அப்படின்னு சொன்னாலே உடல்லையோ மனதிலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். காலை எழுந்த உடனே நமக்கு வந்து ஒருவித சோர்வும் களைப்பும் ஒரு டயர்ட்னஸும் இருந்ததுன்னா முதல் காரணம் நம்மளுடைய தூக்கம் சரியாக இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை தூங்கிய தூங்கி எழுந்த அறையில் நல்ல காற்றோட்டம் இல்லைன்னு வச்சுக்கலாம். இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம், ஏதாவது காரணத்தில் நமக்கு மன அழுத்தம் இருந்ததுன்னா கூட காலை எழுந்த உடனே நல்ல ஒரு உற்சாகம் இருக்காது. தூங்கி எழுந்த உடனே இப்போ நிறைய புகைப்படங்கள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் புகைப்படம் எடுக்கிறாங்கன்னா முதல்ல வந்து அந்த ப்ரொஃபைல் எடுக்கணும் அப்படின்னாலே நல்லா தூங்கி எழுந்துட்டு வாங்க. தூங்கி எழுந்து வந்தோடனே காலையில் எடுக்கிற புகைப்படங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நிறைய புகைப்பட கலைஞர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்லீப் இருந்ததுன்னா காலையில் எழுந்த உடனே உடலும் உறுதியாக இருக்கும். அந்த உடலினுடைய உறுதியும் நலமும் சேர்ந்து முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது தான். அப்படி இல்லாமல் காலையில் ஒரு களைப்பு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நாம் வந்து இந்த காரணங்களில் எது நமக்கு களைப்பை கொடுக்கிறது, உறங்கக்கூடிய அறை சரியில்லையா, காற்றோட்டம் சரியில்லையா, இல்லை ஏதாவது ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறோமாங்கிறத பார்த்து அதை சரி செய்து கொள்ளணும். இரவில் தூங்கும்போது ரொம்ப குரட்டையோடு தூங்குறத வந்து நல்ல சவுண்டு ஸ்லீப் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நல்ல குரட்டையோடு தூங்குறவங்களுக்கு வந்து காலையில் நல்ல உற்சாகம் இருக்காது. நல்ல குரட்டையோடு தூங்குனவங்க காலையில் பதினோரு மணிக்கு ஆஃபீஸில் உட்கார்ந்தாங்கன்னா அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது கண்ணை சுழட்டிட்டு தூக்கம் வரும். நமக்கு பிடிக்காத இல்லைன்னா நம்ம ஈடுபட முடியாத ஒரு விஷயத்தில் ஒரு மீட்டிங்கில் உட்காந்துருக்கோம்னா அதில் உட்கார முடியாமல் ரொம்ப சுழட்டி சுழட்டி தூக்கம் வரும். அப்போ யோசிப்போம், நம்ம தான் ராத்திரி நல்லா குரட்டையோடு தூங்குறதா சொல்கிறாங்களே, ஆனால் காலையில் ஏன் இப்படி தூக்கம் வருது அப்படின்னு பார்த்தா அந்த குரட்டை ஒலியோடு நடந்த தூக்கம் வந்து சரியான தூக்கம் கிடையாது. ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையான அளவு ஆக்சிஜன் உள்ளே போகாமல் திணறலோடு மூச்சு திணறலோடு நடந்த தூக்கம் தான் அது. அப்போ ஒரு நல்ல களைப்பு நீங்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்காமல் காலையில் வந்து அந்த உற்சாகம் இல்லாமல் இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா இயல்பாக தான் தூங்குறேன், நல்ல சரியான ஒரு காற்றோட்டமான அறையில் தான் இருக்கிறேன், ஆனால் காலையில் என்னமோ எனக்கு வந்து ஒரு களைப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் நமக்கு இரத்த சோகை இருக்கா, இரும்பு சத்து குறைவாக இருந்ததுனாலும் அந்த ஒரு களைப்பும் சோ சோர்வும் இருக்கும். அந்த அதை பார்க்குறோம், இல்லை இல்லை ரத்தம்லாம் நல்லா தான் இருக்குது, எனக்கு பதிமூணு புள்ளி அஞ்சு இருக்குது, அதுலெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, இன்னும் ஆனால் இருக்குது அப்படின்னா தைராய்டு குறைவு காரணமாக இருக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஒரு உடலினுடைய இயக்கத்திற்கு பல்வேறு செயல்களுக்கு வந்து ரொம்ப அடிப்படையாக இருக்க வேண்டியது வந்து தைராய்டு சுரப்பு. பல நேரங்களில் ஆரம்ப நிலையில் கண்காணிக்காமல் விட்டு போகிற ஒரு விஷயமும் வந்து தைராய்டு சுரப்பு தான். இப்போ தைராய்டு சுரப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது பெருசாக நிறைய பேருக்கு சிம்டம் தெரியாது. நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஏதாவது உடல் ரொம்ப களைப்பாக இருக்குது, முடி ரொம்ப கொட்டுது, தோலெல்லாம் அரிப்பு வருது, தோலில் ஒரு படை மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் பல விஷயங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம சோதனை பண்ணும் பொழுது தான் வந்து தைராய்டு குறைவுங்கிறதே தெரிய வரும்.
நம்ம ஒரு களைப்பு இருந்து கொண்டே இருக்குது, சோர்வு இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தைராய்டையும் சேர்த்து நமக்கு வந்து ஒரு வேளை வந்து கழுத்து பகுதியில் அந்த வீதன குழம் வீங்குற மாதிரி தெரியுதா அப்படிங்கிறத கண்ணாடியில் பார்த்தும் போதே நமக்கு காய்ட்ராக இருக்குங்கிறத கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை, அப்படியும் தெரியல அப்படின்னா நம்மளுடைய இயல்பான மருத்துவ சோதனையில் போயிட்டு தைராய்டு குறைவு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் ஹைப்போதைராய்டிசம் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது இருந்ததுன்னா அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொண்டாலே நல்லா வந்து சோர்வு போயிடும். ஆனால் இதெல்லாம் எதுவும் இல்லை, தைராய்டு இல்லை, எனக்கு ரத்த சோகை இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி மன அழுத்தங்கள் இல்லை, வேறு என்ன காரணத்தில் சோர்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இரத்த சர்க்கரை அளவு. இரத்த சர்க்கரை அளவு கூடுறது வந்து முதல் சிம்டமாக தெரிகிறதே ஒரு டயர்ட்னஸ் தான். நம்ம நினைக்கிற மாதிரி சர்க்கரை இருந்ததுன்னா நிறைய தாகம் எடுக்கும், நிறைய பசி எடுக்கும், நிறைய ராத்திரியெல்லாம் ஒன்றுக்கு போயிட்டு இருப்பாங்க, அவர்களுக்கு தான் சர்க்கரை இருக்கான்னு பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் சில பேர் வந்து சார் எனக்கு அடியெல்லாம் பட்டுச்சுன்னா புண்ணெல்லாம் ஆச்சுன்னா சீக்கிரமே ஆறிடுது, அதனால் எனக்கு ஒன்றும் சர்க்கரை இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு சோர்வு இருக்குது, ஒரு களைப்பு இருக்குது, உடல் எடை திடீர்னு ஒரு ரெண்டு மூணு கிலோ குறைஞ்சிருக்கு அப்படின்னா அப்போ உடனடியாக போய் நமக்கு இரத்த சர்க்கரை அளவு சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து கொள்ளணும். இது எல்லாத்தையும் வைத்து கொண்டு தான் இரத்த நம்மளுடைய உடலினுடைய சோர்வுக்கு ஒரு காரணம் வந்து இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா பகல் பொழுதெல்லாம் நல்லா வேலை செய்கிறோம், அந்த வேலை செய்ததுக்கப்புறம் இரவு பொழுதில் நல்லா தூங்கணும்னா மறுநாள் காலையில் முழுமையான ஒரு உற்சாகம் நமக்கு இருக்கணும். இதில் எந்த இடத்துல உற்சாகம் தங்கினாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சர்க்கரையும் சரியாக தான் இருக்குது, ரத்த சோகையும் பிரச்சனை இல்லை, சர்க்கரையும் சரியாக இருக்குது. வேறு என்ன காரணமாக இருக்கும்னா இன்னொரு முக்கியமான காரணம் இரத்த கொதிப்பு. ஆனால் அந்த இரத்த கொதிப்பு இருந்ததுன்னா சோர்வு மட்டும் இருக்காது, தலைவலியும் சேர்ந்து வரும். காலையில் எழுந்த உடனே ஒரு பக்கமாக தலை வலிக்கிற மாதிரி, ஒரு தலை ஒரு பாரமாக இருக்கிற மாதிரியான உணர்வு இருந்ததுன்னா போய் முதல்ல வந்து நம்ம பார்க்க வேண்டியது இரத்த கொதிப்பு அளவு எவ்வளோ இருக்குது, உட்கார்ந்து இருக்கும்போது எப்படி இருக்குது, படுத்து இருக்கும்போது எப்படி இருக்குது, நின்று கொண்டு இருக்கும்போது எப்படி இருக்குன்னு முதல் தடவை சோதிக்கும் போது பார்த்துடணும். அப்படி பார்க்கும் பொழுது இரத்த கொதிப்பு அளவு, நம்மளுடைய இரத்த அழுத்தத்தினுடைய அளவு வயதை ஒட்டி நம்மளுடைய உடல் எடையை ஒட்டி இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அதுவும் நமக்கு வந்து ஒரு சோர்வையும் களைப்பையும் தலைவலியும் சேர்த்து கொடுக்கும். சரி, இதெல்லாம் இருக்குது, எனக்கு வந்து இதில் ஏதோ ஒரு விஷயத்தினால தான் எனக்கு உடல் சோர்வு இருக்குது, இதை எப்படி சரி செய்து கொள்வது? உடனே பல பேரும் நினைக்கிறது என்னென்னா மருத்துவர்கிட்ட போயிட்டு அவங்களுடைய எனக்கு வந்து ஏதோ ஒரு களைப்பாக இருக்குது, கொஞ்சம் நல்ல விலை கூடின டானிக் எனக்கு கொடுங்க, நல்ல டானிக் சத்து மருந்து, இல்லைன்னா மெடிக்கல் ஷாப்பில் நேராக போயிட்டு இருக்கிறதுலே நல்ல விலை கூடின டானிக் கொடுப்பா, அதை சாப்பிட்டா நான் வந்து சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். சத்து டானிக்குங்கிறது வந்து ஒரு சப்ளிமெண்ட். நமக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சத்து குறைவாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து சப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ கை காலில் வந்து ஒரு மாதிரி மரத்து போயிருக்கு, ஒரு உணர்வு குறைவான நிலவை இருக்குது, எரிச்சல் நிறையா இருக்குது, நான் ஒரு சர்க்கரை நோயாளி இருக்கிறேன், அதோடு சேர்ந்து எனக்கு இந்த சிம்டம் இருக்குது அப்படின்னா ஒரு வேளை பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்கும். அதை கூட இன்றைக்கி வந்து ரத்த சோதனை பண்ணி பார்த்து உங்களுக்கு பி டுவெல் வந்து டெஃபிஷியன்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட சப்ளிமெண்ட்டை மட்டும் அந்த குடும்ப மருத்துவர் எழுதி கொடுத்தா அதை வாங்கி சாப்பிட்டு கொள்ளணும். இரும்பு சத்து குறைவாக இருக்குது, உங்களுக்கு பத்துக்கு கீழே இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக இரத்த டானிக் எடுத்துக்கொள்ளணும், உணவில் மட்டும் உங்களுக்கு உட்கிரகிக்கப்பட மாட்டேங்குது அப்படின்னு உங்கள் மருத்துவர் சொன்னால் அந்த இரும்பு சத்து டானிக்கை வாங்கிக்கொள்ளணும். இல்லை பி குறைவாக இருக்குது, விட்டமின் சி குறைவாக இருக்குதுன்னு எந்த சத்து குறைவாக இருக்கிறதுங்கிறத மருத்துவர்கள் கணிக்கிறாங்களோ அந்த சத்தை மட்டும் எடுத்துக்கொள்வது தான் சரியான விஷயம், புத்திசாலித்தனமான விஷயம். மொத்தமாக நான் மத்தியானம் சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு காய் சாப்பிட்ற மாதிரி ஒரு பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை போட்டுக்கிறேன், இரவு இரவு ஒரு டானிக் எடுத்துக்கிறேன், காலையில் எழுந்தோடனே ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு சத்தான மாத்திரை ஒன்று வாங்கி போட்டுக்கிறேன், இப்படிலாம் நினைக்கிறது வந்து ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். என்ன நடக்கும்னா தேவைக்கு அதிகமான அளவிலோ அவசியமற்ற நிலையிலையோ நம்ம இந்த மாதிரி சத்து டானிக்களை எடுத்தோம்னா அந்த சத்து டானிக்குகளே நமக்கு ஒரு வில்லனாக மாறிடும். சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக போகிற இரும்பு சத்து வந்து கல்லீரலை போய் பாதிச்சுட்டு இருக்கும். தேவையில்லாமல் எடுக்கக்கூடிய சில கனிமங்களோ சில வேற விட்டமின்களோ வேற வேற பிரச்சனைகளுக்கு வழிகோல ஆரம்பிச்சிடும். அதனால் அவசியம் இல்லாமல் மருத்துவர்கள் சொ சொல்லாமல் நாமளே போயிட்டு எனக்கு சோர்வாக இருக்குது, களைப்பாக இருக்குன்னு நான் போய் டானிக் எடுக்கிறது முட்டாள்தனமான ஒரு விஷயம். அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த சோர்வை குறைப்பதற்கான விஷயங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் வந்து உடல் பயிற்சியும் பிராணாயாம பயிற்சியும் தான். டயர்ட்னஸ் போகணும் அப்படின்னா தினசரி காலையில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா வேக நடை வச்சுக்கொள்ளுங்க. இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் மூன்று கிலோமீட்டரை வந்து நம்ம கடக்கணும். நடைன்னா சில பேர் விண்டோ ஷாப்பிங் போகிற மாதிரி மெதுவாக அப்படியே பராக் பார்த்துக்கிட்டே நடக்கிறது. அப்படி இல்லைன்னா சில பேர் அந்த நேரத்தில் ஏதோ முக்கியமானது கேட்குற மாதிரி காதில் வந்து செல்ஃபோனுடைய இதை வச்சுக்கிட்டு அதை பே பேசிக்கிட்டே பாட்டு கேட்டுகிட்டே நடக்கிறது. இல்லை என்றால் வந்து யார்கிட்டையாவது வேக வேகமாக விவாதம் பண்ணிக்கிட்டே நடப்பாங்க, இந்த ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான பயிற்சி இல்லாமல் நல்ல ஒரு சிந்தனை வளத்தோட கைகளை வீசி நடக்கிற நடை பயிற்சி முக்கியம். நல்ல மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி தொடர்ச்சியாக செய்யணும். பிராணாயாம பயிற்சி ஒன்றே சோர்வை போக்கிடும். இப்போ அலுவலகத்தில் இருக்கோம், நமக்கு காலையிலேருந்து செய்த வேலையில் ஒரு பயங்கர களைப்பு இருக்குது, உடனடியாக எனக்கு வந்து ஒரு உற்சாகம் வரணும்னா அறைக்குள்ளே ஒரு பத்து நிமிடம் நல்ல காற்றோட்டமான அறையாக இருந்ததுன்னா ஒரு பத்து நிமிடம் கபாலபாதி பண்ணி நாடி சுத்தி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிடம் பிராணாயாம பயிற்சி பண்ணிட்டோம்னா ஒரு நான்கு மணி நேரம் தூங்கி எழுந்ததில் கிடைக்கக்கூடிய புத்துணர்வு அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் கிடைக்கும். அதை வந்து நம்ம முதல் விஷயமா செஞ்சு கொள்ளணும். அதுக்கப்புறம் சரிவிகித உணவு எடுக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்து நல்ல புரதச்சத்து கிடைக்குதா, நல்ல கார்போஹைட்ரேட் கிடைக்குதா. இன்றைக்கி நிறைய பேர் வந்து உடல் எடை பற்றின பயத்துலையும் இல்லை ஏதாவது நோய் வந்துருமான்னு பயத்துலையும் சரியாக சாப்பிட்றதே இல்லை. அப்போ உணவு சரியாக எடுத்துக்கொள்கிறோமாங்கிறதையும் பார்த்து கொள்ளணும். இன்னும் தாண்டி என்னென்னா, உடனடியாக உடலுக்கு உற்சாகமும் சோர்வையும் போர்க்கக்கூடிய இயற்கை கொடுத்த டானிக்குகள்னு பார்த்தீங்கன்னா அது பழங்கள் தான். ஸோ காலை வேளையில் காலை உணவில் நாற்பது சதவீதம் வந்து பழங்கள் இருக்கணும். நவ்வா பழமாக இருக்கட்டும், இலந்த பழமாக இருக்கட்டும், வாழைப்பழமாக இருக்கட்டும், நம்ம உள்ளூர் கொய்யா பழமாக இருக்கட்டும், மாதுளை பழம், பப்பாளி, ஏதாவது ஒரு பழம் வந்து உடனடியாக எடுத்துக்கணும். பழங்களில் ரெடிலி அவைலபிள் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் முக்கியமாக இன்றைக்கு வந்து சோர்வுக்கு மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய மருந்து. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லா பழங்கள்லையும் இருக்குது. ஸோ பழங்களை காலை உணவாக எடுத்துக்கொள்ளணும். உடனடியாக தேவையாக இருந்தால் மட்டும்தான் பழச்சாறு குடிக்கணும். இல்லைன்னா பழ துண்டுகள் எடுத்துக்கொண்டாலே இந்த சோர்வு போயிடும். இதை தாண்டி மருத்துவ காரணங்கள் இருக்குது, தைராய்டு பிரச்சனை இருக்குது, சர்க்கரை பிரச்சனை இருக்குது, மன அழுத்தம் இருக்குன்னா அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் இந்த சோர்வு நிரந்தரமாக போகும். அப்படி இல்லாத பட்சத்தில் உடல் பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, நல்ல பழங்கள், கீரைகள், சரியான வேளையில் உணவு, சரியான அளவு உடல் பயிற்சி, சரியான அளவில் நல்ல களைப்பு நீங்கிற மாதிரியான ஒரு ஆறு டு ஏழு மணி நேர தூக்கம், இத்தனையும் செய்தாலே நம்மளுடைய சோர்வு முழுமையாக போயிடும்.